வாரு.
என்ன செய்றீங்க?
இந்த இருக்கிறான்.
பேத்தியெல்லாம் வந்திருக்க மாதிரி இருக்குது, மக உள்ள பேத்தியெல்லாம்.
ஆமா, அந்த தீபாவளிக்கு லீவுக்கு வந்துச்சுங்க, அப்படியே இருக்குதுங்க.
சரி, நல்லா இருக்கீங்களா?
நல்லாத்தான் இருக்கேன். எனக்கு என்ன குறைச்சலு?
புது மருமகள்லாம் காணா.
இந்த வீட்டுக்குள்ள இருக்கு.
என்ன வெளியே தீபாவளி விருந்து இருந்துக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டாங்களா?
போயிட்டு வந்துட்டாங்க.
பலகார குடம்லாம் என்ன கொண்டு வந்தாங்க?
கொண்டுட்டு வந்திருக்காங்க.
என்ன பண்டம் பாத்திரம்லாம் எத்தனை?
ஏன் பண்டம் பாத்திரம் பலார குடம் கொண்டு வந்தா புது மரம் அங்க இருக்கணுமா? அம்மா மருமகளே, வாப்பா, உன் சின்ன மாமியா வந்திருக்காமா, டீ போட்டு கொண்டு வா.
என்ன அத்தை? இந்த வர்றேன் அத்தை.
என்ன மழையும் தண்ணியுமா கிடக்கு. அப்பா என்ன வேலை வெட்டிக்கு போகுதா என்ன? போகணும்னு போட்டாங்களா என்ன?
ஏன்
போட்டாங்கப்பா, வேலைக்கு போறேன்னு தான் போட்டிருக்காங்க.
வேலை வெட்டி போறாங்களா?
இந்தாங்க.
பய விலகி உட்கார மாட்டேங்குது.
என்னம்மா நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கு அத்தை.
உட்காருமா.
இல்ல இருக்கட்டும் அத்தை, இப்படி கீழே உட்காந்துக்கிறேன்.
இப்ப என் போன் வேற அடிக்குதே. இறங்குமா, தாத்தா போன் அடிப்பாரு முதல்ல.
இருங்க அத்தை, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
இல்லம்மா நீ உட்காருமா, நான் போய்.
இங்க யாருமா, இந்த வீட்டுக்கு மருமகளா வந்ததுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா ஒரு ரூபா வரதட்சணை கூட வாங்காம நகை நட்டு கூட கேட்காம உங்க பொண்ணை மட்டும் கொடுத்தா போதும்னு சொல்லி உன்னை கட்டிட்டு வந்திருக்கேன் எங்க அக்கா மையன். அவனை மாதிரி ஒரு நல்லவன் கிடைக்க நீ கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும். யாருமா, எங்க அக்கா ரொம்ப நல்லவ. அந்த பிள்ளைக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை ஒரு பையன். எங்க அக்காவுக்கு அந்த பிள்ளைன்னா உசுறு. அதை நீ வந்துட்டு இல்ல, நீதான் பாத்துக்கணும் அதுகளை. இங்க யாருமா, இந்த வீட்டு வேலையெல்லாம் நீதான் இழுத்து போட்டு பார்க்கணும், சரியா?
சரிங்க அத்தை.
என்னம்மா உன் சின்ன மாமியா என்ன சொல்றா?
ஒண்ணும் இல்ல அத்தை, சும்மா தான் பேசிட்டு இருந்தோம்.
சரி, என்ன ஆறு நீ வந்து கொள்ள நேரம் ஆச்சடி, வா எந்திரிச்சு வா சாப்பிட.
இருக்கட்டும், அப்புறமேல சாப்பிட்டுக்குவோம்.
சரிம்மா நீ போய் சாப்பிடுப்பா.
சரிங்க.
இங்க இருக்கா, ஆரம்பத்துல ஏ மருமக ஏ மருமகன்னு தூக்கி தலையில வச்சு ஆடாத. அப்புறம் உன் உச்சாந்தலையில ஏறி உட்காந்துக்கிட்டு அப்புறம் ஒன்னே வேலைக்காரி ஆக்கி போடுவாளுங்க. அப்பப்ப அவ தலையில தட்டி இதே ஓ இடம் இதே ஓ இடம்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும்க்கா நீ. அப்பத்தே வாழை சுருட்டிக்கிட்டு ஒழுங்கா இருப்பாளுங்க. இல்லாட்டி உன் தலையில ஏறி உட்காந்து மிளகா அரைச்சு போடுவாங்க.
ஏ போதும் நிறுத்தடி. எப்ப பார்த்தாலும் வந்ததுல இருந்து அந்த பிள்ளையவே குறை சொல்லிக்கிட்டு இருக்கிற. இதுக்கு தான் அங்க இருந்து வந்தியா? எனக்கு அந்த பிள்ளைய அடைக்க அடைக்க என்கிட்ட இருக்கிற. என் மருமா ஒன்னும் அப்படிப்பட்ட பிள்ளையா கிடையாது.
இங்க இருக்கா, என் மருமகளை நான் அப்படித்தான் வச்சிருக்கேன். நீ ஆரம்பத்துல இழுத்து பிடிக்கல, நீதான் பின்னாடி சிரமப்படுவ.
யாரு நான் உன்னை மாதிரிலாம் செய்ய மாட்டேன். எனக்கு அது பிடிக்கவும் பிடிக்காது. நான்லாம் என் மருமகளை மகளாத்தான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். நான் அப்படித்தான் பாத்துக்கிறேன். யாரு நான்லாம் என் ரெண்டு பொண்ணோட என் மருமகளையும் சேர்த்து 3 பொண்ணா நான் நினைக்கிறேன். நீ வாடு குடும்பத்துல வந்து ஏதாவது பேசி பிரச்சனை இழுத்து விட்டு போயிடாத. இந்த பேச்சை இதோட விட்டுரு.